அரசே, உதிக்கும் பொழுதே தனது கிரணங்களால் எவர் உலகை இருளில்லாதவராகச் செய்கிறாரோ, எவர் எல்லோரையும் நேரே பார்க்கிறாரோ, எவரை எல்லோரும் கண்ணால் கண்கூட பார்க்க முடிகின்றதோ, அவரை விட உயர்ந்த தேவர் வேறு உண்டோ? அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், சாஸ்வதமான புருஷர் அவர். உக்கிரமான தனது கிரணங்களால் தான் சுற்றி கொண்டு மூ உலகையும் பிரகாசப்படுத்துகிறார். எல்லா தேவதைகளின் மொத்த உருவமாகவும் இருப்பவர் அவரே. நாம் செய்யும் தவத்தை பார்த்து பலனளிப்பார். எல்லா உலகங்களுக்கும் அவரே தலைவர். நாம் செய்யும் செயல்கள் எல்லாவற்றையும் சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். தன்னிடம் ஒடுங்கும்படி செய்து பிறகு வெளியில் விடுகிறார். தான் ஒருவராக இருந்து தனது கிரணங்களால் பிரகாசிக்கிறார். உலகையெல்லாம் பிரகாசப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் தன்வை